அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் உங்களோட வீடியோக்களை சில நாட்கள் நான் பார்த்துட்டு வரேன், எனக்கு ஒரு கேள்வி, இறந்தவர்களுக்கும் கர்மா என்பது உள்ளதா? அவங்களுக்கு எப்படி கர்மாலாம் வேலை செய்யுது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் விளக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இறந்தவர்களின் ஆத்மாவும் அந்த கர்ம வினையை அனுபவிக்க வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ரெண்டாவது, சார் நீங்கள் பார்க்குறக்கு ஒரு நார்மலான பர்சன், யூடியூபர் மாதிரி இருக்கீங்க, ஆனால் பேசுவது ஒரு முற்றும் துறந்த ஒரு ஞானி மாதிரி பேசுகிறீங்க. ஸோ உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய சுபாவத்திற்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லையே, எங்கிருந்து இதெல்லாம் பிடிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு அவர் கேட்குறாங்க. எங்கிருந்தும் பிடிப்பதில்லை. பிடிப்பதற்கு ஒன்றும் மீன் கிடையாதுங்க. அப்படியே அது மீனாக இருந்தாலும் நான் கடலில் மீன் பிடிப்பவன் அல்ல, விண்மீன் பிடிப்பவன். விண்மீன் பிடிப்பது என் தொழில், சரிங்களா? அதை எப்படி பிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுக்குறதும் என்னுடைய தொழிலின் ஒரு அம்சம். நீங்கள் என்னோடய வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதில் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்திருப்பேன். அதை செய்யுங்கள், உங்களுக்கு அந்த தொடர்பு கிடைத்துவிடும். நீங்களும் விண்மீன் பிடிக்கலாம். இப்போது இறந்தவர்களுக்கு கர்மா வேலை செய்யுமா, எப்படி வேலை செய்யும்னு கேட்குறீங்க. அருமையான கேள்வி. அதாவதுங்க, இறந்த நம்மளுடைய அன்புக்குரியவர்கள், இல்லை நாமளே இப்போ உயிரோடு இருக்கோம். இப்போ மனிதனான நமக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கும் இல்லையா? நாம் யார், நான் என்ன பண்ணுறேன், இதெல்லாம். இறந்ததற்கு பிறகு ஒரு ஆத்மாவாக நம்மளோட விழிப்புணர்வுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1000 மடங்கு லட்சம் மடங்கு ஜாஸ்தி ஆகிடும். அதிக விழிப்புணர்வோடு இருப்போம். இப்போது ஒரு எளிய உதாரணத்தில் சொல்கிறேன். ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குது. அதில் ஒரு நாயும் பூனையும் விளையாடி கொண்டு இருக்கிறது. திடீர்னு மழை வருது. அந்த பிளே கிரவுண்டு முழுக்க சகதியாயிருச்சு. இப்போ அந்த நாயும் பூனையும் திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு வந்து விடுகிறது. வரும்போது என்ன ஆகுது? 2 மிருகங்களுக்கும் சேராக இருக்குது உடம்பு ஃபுல்லாக. 2 நாள் கழித்து பாருங்கள், அதை அப்படியே விட்டுருங்க அந்த 2 மிருகங்களையும் அப்படியே. 2 நாள் கழித்து பார்க்கும்போது அந்த பூனை வந்து தன்னுடைய உடல் பரிசுத்தம் பண்ணியிருக்கும். கை கால்கள் எல்லாம், அதுக்கு என்னோட கால் மன்னிக்கணும், கால்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். தன்னுடைய உடலும் சுத்தமாக இருக்கும். தன்னை சுத்திகரித்து கொள்ளும் அந்த தன்மைங்கிறது அதுக்கு ஜாஸ்தி, அந்த விழிப்புணர்வு ஜாஸ்தி. இப்போ இந்த நாய் பாருங்கள், அழுக்காவே தான் இருக்கும். நிறைய டிக்ஸ் இருக்கும் உடம்புல. அதெல்லாம் வந்து எடுக்கணும், பிடுங்கி எடுக்கணும். இப்படி தன்னை வந்து சுத்திகரித்து கொள்ளும் அந்த அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வுங்கிறது நாய்க்கு கம்மி. கரெக்டாக தானே? இப்படித்தான் மனிதர்களுக்கும் ஆத்மாவிற்கும் உண்டான விழிப்பு நிலைகள், விழிப்புணர்வில் வித்தியாசம் இருக்குது. அப்போது ஆத்மா அப்படிங்கிற தளத்தில் வந்து நீங்கள் என்னென்னா, ஒரு கர்ம வினையானது, ஒரு கர்மாவானது வந்து ஒரு விஷயத்தை புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் அது வந்து தன்னை பேலன்ஸ் பண்ணிக்கணுங்கிறது கிடையாது. ஆத்மா என்பது தன்னை எப்போதும் சமநிலையிலே வைத்து கொண்டிருக்கும். தமக்குள்ள ஒரு சமநிலை தவறுச்சு அப்படின்னு சொன்னால் மீண்டும் அது சமநிலைக்கு என்ன செய்ய வேண்டும் அதை செய்துவிடும். மனிதர்களுக்கு நமக்கு அப்படி அல்ல. அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா முதல்ல கர்மானா என்னென்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய கர்மாவோட விளக்கத்திலேயே பிழை இருக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு விஷயம் செய்கிறீங்க, அது நல்லதா இருந்துட்டா பிரச்சனை இல்ல. தப்பான ஒரு விஷயம் பண்றீங்க. அது உங்களுக்கு தப்புன்னு தெரியுதோ இல்லையோ, ஆனா தப்பு பண்றீங்க. இது என்ன பண்ணும்னா, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய உள்நோக்கம் மற்றும் செயல் இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணும். அந்த எனர்ஜி உங்களோட உயிர்லயே இருக்கும். அது வேறெங்கும் போகாது. இப்போ நீங்க அந்த தவறுன்னு புரிஞ்சுட்டு நீங்க மாறிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் செய்யும் அந்த செயலை என்ன பண்ணும்னா, அத சமன்படுத்திரும். அது பேலன்ஸ் பண்ணிக்கும். அழுக்கானா எப்படி வந்து பூனையானது வந்து மறுபடியும் தன்னை வந்து சுத்தம் பண்ணிக்குதோ அந்த மாதிரி. ஆனா, நீங்க தொடர்ந்து தப்ப வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ. இப்ப என்ன ஆகும்? அந்த எனர்ஜி அப்படிங்கிறது வந்து இன்டென்சிஃபை ஆரம்பிக்கும். இப்போ அந்த சக்தி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு அது பிரதிபலிக்க ஆரம்பிச்சிரும். மனிதர்களா, சந்தர்ப்ப சூழ்நிலைகளா, அனுபவங்களா, பொருட்களா உங்க நிஜத்துல பிரதிபலிக்க ஆரம்பிச்சிரும். பூமி அப்படிங்கிறது உங்களுக்குள்ள என்ன சக்தியை நீங்க வச்சிருக்கிறீங்களோ, அதாவது சமநிலை தவறிய சக்தி, அதை பிரதிபலிக்கும் கண்ணாடி மாதிரி மாறிடும். புரியுதுங்களா? அப்போ சமநிலை தவறிவிட்டீர்கள் அப்படிங்கிற விழிப்புணர்வும் உங்களுக்கு கிடையாது. தொடர்ந்து அந்த சமநிலை உருவாக்கி கொண்டே இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைதானே? அந்த வழிகாட்டுதல் எப்படி இருக்கணும்? சமநிலை தவறியதை மீண்டும் சமநிலைக்கு திருப்புவதாக இருக்க வேண்டும். இந்த சமநிலைக்கு திருப்பும் சக்திக்கு பேர் தான் கர்மா. புரியுதுங்களா? நிறைய பேர் என்னன்னா சொல்றாங்கன்னா, இப்போ நாயும் பூனையும் விளையாண்டது கர்மா, அந்த செயலே கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லது சேர் ஆனது கர்மான்னு சொல்லுவாங்க. இல்லை, அந்த சேர் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் அந்த பூனைக்குட்டி வந்து தன்னை சுத்தி பண்ணிக்குது பார்த்தீங்களா? அந்த செயலைத்தான் நீங்கள் கர்மா என்று சொல்ல வேண்டும். கர்மா என்பது உங்களை சமநிலைப்படுத்தும் சக்தி. அந்த சக்தி எப்படி ஒர்க் ஆகும்னா, உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வரலாம், உணர்தலாக வரலாம், பாடமாக வரலாம். இதுவும் என்னன்னா பிரதிபலிக்கும். உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ண தப்புக்குண்டான விளைவுங்கிறது பிரதிபலிக்கிற அதே சமயத்தில் இந்த கர்ம வினைங்கிற வந்து உங்களுடைய நண்பனும் உங்களை வழிகாட்டியும் சமநிலைப்படுத்தும் சக்தியும் வந்து அதற்கேற்ற அனுபவங்களை உங்களுக்கு தர ஆரம்பிக்கும். அப்போ கர்மா என்பது என்ன? தண்டனையா? இல்லை. உங்களை யாராவது கடவுள் தண்டிக்கிறாரா? கிரகங்கள் தண்டிக்குதா? வேறு யாராவது தண்டிக்கிறாங்களா? வேறு ஏதாவது சக்தி தண்டிக்குதா? இல்லை. நீங்கள் செய்த செயலுக்குண்டான விளைவை நீங்கள் பிரதிபலிப்பாக பெறுகிறீர்கள். இதுக்கு பேர் law of cause and effect. செயல் மற்றும் விளைவு, செயலுக்குண்டான விளைவு. இது பிரபஞ்ச விதி. இந்த செயலுக்குண்டான விளைவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு இம்பேலன்ஸ், ஒரு சமநிலை தவறிய ஒரு தன்மைக்கு கொண்டு போச்சுன்னு சொன்னால் மீண்டும் சமநிலைக்கு திருப்பும் சக்திக்கு பேர் கர்மா. இது இவ்வளோதான். உடனே கெட்ட கர்மா, நல்ல கர்மா, கர்ம என்ன விடாது, அப்படி இப்படிங்கிறது எல்லாமே சுத்தமான வடிகட்டின முட்டாள்தனம் தான், இக்னரன்ஸ் தான். கர்மாவின் வேலை உங்களை தண்டிப்பது அல்லவே அல்ல. உங்களை யாருமே தண்டிக்கிறது இல்லை. கடவுளே தண்டிக்கல, கிரகங்கள் தண்டிக்கல. உங்கள் செயலுக்குண்டான விளைவைத்தான் நீங்கள் தண்டனை என சொல்கிறீர்கள். புரியுதுங்களா? அப்போ இந்த கர்ம வினை அப்படிங்கிறது வந்து, கர்மா அப்படிங்கிறது வந்து ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் இறந்ததுக்கு பிறகு உங்களுடைய எல்லா செயல்களும் உங்களோட அவேர்னஸ்குள்ளே வந்துடும். நீங்கள் செஞ்ச நன்மை தீமை எல்லாமே. அப்போ என்ன பண்ணுது? அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தன்னை பேலன்ஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணும். எப்படின்னா, ஒரு ஆத்மாவா பிறப்பு எடுக்காமலே அதனால் தன்னை சமநிலைப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு தெய்வமாக இருந்து மக்களுக்கு வழிகாட்டுறது, இல்லைன்னா உயர் பரிமாணங்களில் வந்து வேறு சில சஞ்சாரங்களை, வேறு சில தீம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷனை கேரி ஃபார்வர்ட் பண்ணுறதன் மூலமாக சமநிலைப்படுத்துவது. அதுக்கு சமநிலைப்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பூமியில் சொல்கிற மாதிரி மீண்டும் மனுஷனாக பிறந்து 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 தான் வரணும் அப்படி அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த சுழற்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, பிறக்கிறது சுழற்சி கிடையவே கிடையாது. பிறக்காமல் நீங்கள் தெய்வமாக கொண்டிருக்கலாம். சுழற்சிங்கிறது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு செயலை செய்கின்றீர்கள், அதனுடைய நம்பிக்கை, உள்நோக்கம், செயல், இந்த மூணும் உங்களுக்குள்ள ஒரு விளைவை உருவாக்குது, உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி உருவாக்குதுன்னா அதற்குண்டான விளைவை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் இல்லையா? இதை நிறுத்தாமல் அந்த விளைவை நீங்கள் நிறுத்த முடியாது. கண்ணாடி முன்னாலன்னு சிரிச்சிங்கன்னா சிரிக்கும், அழுதுட்டு இருந்தீங்கன்னா அது அழுதுகிட்டே தான் இருக்கும். அப்புறம் யாராச்சும் உங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? அந்த சமநிலைப்படுத்தும் வேலை தான் இந்த கர்மா செய்யுது. புரியுதுங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கர்மா பற்றி சந்தேகம் இருக்கா? இல்லை தெளிவாக இருக்குதா? கர்மா அப்படின்னு சொல்லிட்டாலே என்ன புரிஞ்சுக்கணும்னா, அது சமநிலைப்படுத்தும் சக்தி. உங்களோட எனர்ஜியில் இம்பேலன்ஸ் இருக்கிறத மறுபடியும் பேலன்ஸ் பண்ணுறது தான் வேலை. இவ்வளோ தான் கர்மாவோட எளிமையான விளக்கம். அதுக்கு ஏன் இவ்வளவு விதமான ஒரு குழப்பங்கள் அப்படின்னு தான் எனக்கு தெரியல. புரியுதுங்களா? இது எல்லாம் இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கர்மா புரியும். இப்போ இதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? வாழ்க்கையில் ஒரு சுச்சுவேஷன் வருது, அது நீங்கள் ஏற்படுத்திய விளைவின் பிரதிபலிப்பாக இருக்கலாம், இல்லை உங்களை சமநிலைப்படுத்துவதற்கான ஒரு கர்மாவினுடைய வழிகாட்டுதலாகவும் இருக்கலாம். இல்லை என்றால் மூன்றாவது, சில சமயங்களில் உங்கள் விதி நிர்ணயத்திலேயே சில சவால்களை வைத்திருப்பீர்கள். பூனையும் நாயும் விளையாண்டுட்டு இருந்தது, அது அப்படியே இருந்திருந்தால் சேராயிருக்காது. அது திடீர்னு ஏன் மழை பெய்யணும்? அப்போது உங்களுடைய சவால்களை நீங்கள் எவ்வாறு கையாள முடியும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே அந்த சக்தி இருக்குதுங்கிறத நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிற விளையாட்டும் விளையாண்டுட்டு இருக்கிறீங்க போது விதி நிர்ணயங்களிலும் சில சவால்கள் இருக்கலாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? உங்களுக்கு செய்த செயலுக்குண்டான விளைவு தப்பாக போச்சுன்னா உட்காந்து வருத்தப்படக்கூடாது. ரெண்டாவது, உங்களுக்கு நான் எந்த தப்புமே பண்ணலப்பா, ஆனால் எனக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு சொன்னால், நீங்கள் என்றோ செய்த தவறுக்கோ இல்லை உங்களுடைய தவறான நம்பிக்கைகளுக்கோ, உங்களையும் அறியாமல் வைத்திருக்கக்கூடிய தவறான நம்பிக்கைகளுடைய விளைவை சமன்படுத்துவதற்காக அந்த கர்மாவினுடைய ஆக்ஷனாகவும் இருக்கலாம். அதையும் நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, அதுவும் சமன்படுத்துறது தான். மூணாவது, விதி நிர்ணயத்திலேயே சில சவால்கள் வைக்கப்பட்டிருக்கலாம். எதுக்குன்னா அதை உங்களை நீங்கள் அதை வந்து சவால்களை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஞானத்தை அது தருது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புறச்சூழல் ஒரு பொருட்டே அல்ல, அகச்சூழல் ஒன்றே பொருட்டானது. உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடு, அதில் கவனம் செலுத்து. பிரச்சனையில் கவனம் செலுத்திட்டு இருந்தேன்னு அது ஆகாது. பிரச்சனை எதனால் வந்தது, அது என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்குது, நான் எனக்குள்ள என்ன மாற்றத்தை செஞ்சுக்கணும்னு பாசிட்டிவாக பாருன்னு நான் 4 வருடங்களாக சொல்வதற்கு காரணம் அதுதான். ஏன் நான் 4 வருடமாக சொல்கிறேன்னா, 99% மக்களுக்கு அதை கிரகித்து கொள்ள முடியாது. Because மனிதர்களுக்கு உண்டான அவேர்னஸ் என்னன்னு தெரியும். நாய்க்கு நீங்கள் எவ்வளோ தான் குளிப்பாட்டினீங்கனாலும் சேறு பண்ணுச்சுன்னா திரும்ப அது போய் குளிக்காது. நான் தவறாக சொல்லவில்லை, மனிதனுடைய இயல்பு. மனிதனுக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கணும். அவன் தலையில் அப்பப்போ கர்மா கொட்டுக்கிட்டே இருக்கணும். அது பெயின் கிடையாது. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லி அது வந்து நீங்கள் கேட்கலன்னா அது அப்புறம் எச்சா கொட்ட தான் செய்யும்.
நன்மையோ தீமையோ. ஆனால் எப்போதும் கர்மா உங்களை தண்டிப்பதில்லை. உங்களை அலர்ட் தான் பண்ணும். புரியுதுங்களா? இப்போது இறந்தவர்களுக்கு கர்மா வந்து அது எவ்வளோ இயல்பாகவும் தனக்குள்ளேயே அவங்க சமநிலைப்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் இருக்கிறதுனால, விழிப்புணர்வு இருக்கிறதுனால, அவங்களுக்கு இது எதுவுமே சிரமமாக தெரியாது. ஏன்னா என்ன சக்தி உருவாக்கியிருக்கிறோன்னு அவங்களுக்கு தெரியும். எதற்கு இந்த விளைவு ஏற்படுதுன்னு தெரியும். அதை சமநிலைப்படுத்துவதற்கு எந்த மாதிரி சூழ்நிலை தனக்கு அமையுதுன்னு தெரியும். தன் விதி நிர்ணயத்தில் எந்த மாதிரியான சவால்கள் இருக்குதுன்னு தெரியும். இது எல்லாத்தையும் என்னென்னா முரண்படாமல் ஏற்றுக்கொள்ளும். அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளும். தன்னை பரிணாம வளர்ச்சி அடைய செஞ்சு கொள்ளும். இதுதான் ஆத்மாவிற்கும் மனிதனான நம் மனதிற்கும் உண்டான வித்தியாசம். சரியா? மற்றபடி வந்து நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, நீங்கள் பார்க்குறக்கு சாமானியன் மாதிரி இருக்கீங்க, பேசுகிறது முற்றும் துறந்த ஞானி மாதிரி இருக்குன்னு. உருவத்திற்கும் ஞானத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி ஒரு சம்பந்தத்தை நீங்கள் உருவாக்கிக்கிறீங்க. இப்போ இது கேஷுவல் ஷர்ட்டு. இதுவே கேஷுவல் ஷர்ட் இல்லாமல் ரொம்ப ஃபார்மலாக ஒரு காவி துணியை போட்டிருந்தேன்னா, ஒரு பட்டை அடிச்சிருந்தேன்னா, உங்களுக்கு நான் முற்றும் துறந்த மாதிரி ஞானி மாதிரியே தெரியும் அப்படின்னா, நீங்கள் முதல்ல தோற்றத்தை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க, பேசுகிறது அப்புறம் அப்படின்னு. அப்படி அல்ல. நான் என்ன ஞானத்தை சொல்கிறேன், அதை பயன்படுத்தினா வாழ்க்கையில் மாற்றம் வருமா வராதா, அதிலிருந்து தான் நீங்கள் அந்த ஆன்மீகத்தை எடுக்கணும். நான் ட்ரெஸ்ஸு போடாமல் கூட இருக்கலாம், வெறும் ஷர்ட் இல்லாமல் வெறும் இப்போ வேஷ்டி மட்டும் கூட கட்டியிருக்கலாம். It doesn't matter. அப்போது நீங்கள் எதை பார்க்க வேண்டும்னா, ஒருவன் கற்றுத்தரும் ஞானத்தில் தான் இருக்கணும். அவன் என்ன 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 நோக்கி திருப்புறானா இல்லை அவனை நோக்கி திருப்புறானான்னு பாருங்கள். அதனால தான் வந்து நான் என்னென்னா கொஞ்சம் கேஷுவலாக போட்டுக்கிறது. ஏன் நீங்கள் கேட்டீங்க எங்கேருந்து எடுக்கிறீங்கன்னு சொல்லி, என்னுடைய உள்ளுணர்விலிருந்து தான் நான் எடுக்கின்றேன். வெளியில் இருக்கக்கூடிய குருமார்கள் அப்படிங்கிறவங்க வந்து என் உள்ளுணர்வோடு நான் எப்படி தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும், இல்லைன்னா அதற்கு உதவும் கருவிகள் தான் அவங்கெல்லாம். ஆனால் நான் எடுக்கும் ஞானம் என்பது என்னுடைய சச்சித் குருவிலிருந்து தான் நான் எடுக்கிறேன். புரியுதுங்களா? அதனால் உங்கள் சச்சித் குரு உங்களுக்குள்ளேயே இருக்கார். அவரோடு நீங்கள் ஒருங்கிணைஞ்சிங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு ஞானம் என்பது எதை அவர் தெரிவிக்கணுமோ அதை தெரிவிப்பார். சரியா? அதை ஒருங்கிணைவு கொண்டு வரதுக்கு நீங்கள் உங்களுடைய ஹையர் வைப்ரேஷனில் இருக்கணும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.